ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை உன் அருகில் வரப்போகின்றார். பிரிந்திருக்கின்றோமே என்று வருத்தத்தில் இருந்தாயல்லவா? எவ்வளவு அன்பு வைத்தாலும் சில புரிதல் இல்லாமல் பிரிதலில்தான் முடிவடைகிறது ஒரு உண்மையான உறவு என்று பல முறை நீ ஏக்கத்துடன் இருந்திருக்கின்றாய். எவ்வளவு நீ அவர் மீது அன்பு வைத்திருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அவரும் உன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்தார் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது ஒரு சில சூழ்ச்சி காரணமாக, சூழ்நிலை காரணமாக பிரிய வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த பிரிதலில் உன்னை பலரும் பலவிதமாக பேசியிருக்கின்றார்கள். உன்னுடைய துணையையும் பலரும் பேசியிருக்கின்றார்கள். உற்றார் பேச்சுக்கள், உறவினர் பேச்சுக்கள், குடும்பத்தார் பேச்சுக்கள் என பல பேச்சுக்கு மத்தியில்தான் நீ இப்பொழுது சங்கடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை உன் அப்பா நான் அறிவேன். எதற்கப்பா எங்களுக்குள் இந்த பிரிவு? நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லை. யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்காமல் இருக்கும் நான் தான் அனைவராலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று பல முறை நீ கடிந்துள்ளாய். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பேன் என்று ஏற்கனவே நான் உன்னிடத்தில் சொல்லியிருந்தேன் அல்லவா? அனைத்தும் தீரப்போகின்றது. உன்னுடைய துணையை புரிந்து கொண்டு உன் அருகில் வந்து பேசுவார். உன் வீட்டாரிடமும் பேசுவார். செய்த தவறை மன்னித்து விடுங்கள் என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்பார். மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, என்னை ஏற்றுக்கொள் என்று அவர் உன்னிடத்தில் வந்து கெஞ்சும் சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட போகின்றது. உன் மனம் உடைதற்கு பிறகு எவ்வாறு நீ இருந்தாய் என்பது எனக்கு தெரியும். உன் மனம் உடைய காரணமாக இருந்தவரே அவர் தவறை உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டு அவரை மீண்டும் ஏற்றுக்கொள்ளும்படியும் பழையபடி என்னுடன் திரும்பி வந்துவிடு என்றும் அவர் கூறுகின்றார். ஆனால் உன் மனம் அதை ஏற்க மறுக்கின்றது. அவருடன் ஒன்று சேர வேண்டும் என்று நீ நினைத்திருந்தால் கூட உன் மனம் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏற்க மறுக்கின்றது. அந்த விஷயத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விடு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும், உன் துணையின் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஒருவரையொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லத்தான் வேண்டும். மன்னிப்பு மனித குணமல்லவா? மன்னித்து விடு, மறந்துவிடு. அவர் உன்னை அவர் வீட்டிற்கு அழைத்து செல்லத்தான் போகின்றார். அழைத்து செல்லத்தான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றார். மாற்றம் உன்னுடைய அன்பு மாற்றிவிட்டது அவரை, அவர் மனதை. உன்னுடைய உண்மையான அன்பு இறுதியில்தான் அவருக்கு புரிந்திருக்கின்றது. இந்த பிரிதலில்தான் அவருக்கு புரிந்திருக்கின்றது.
பட்ட கஷ்டங்கள் இந்த பிரிதலில் கொஞ்ச நஞ்சம் அல்ல. எனவே தான் அவருடைய தவறை அவரே உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டு உன்னை அழைத்து செல்ல போகின்றார். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதற்கு நானே உத்தரவாதம் தருகின்றேன். இப்பொழுது அனைத்தையும் மறந்துவிட்டு அவருடன் ஒன்றாக பயணம் மேற்கொள் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சிறக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.